அனைவருக்கும் வணக்கம். இப்போ அங்கன்வாடி பணியாளர்களுக்கான நேர்முகத் தேர்வு நடைபெற்றுட்டு இருக்கு. அந்த நேர்முகத் தேர்வில் கேட்கப்படும் மிக முக்கியமான இரண்டு கேள்விகளோட விடை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, ICDS என்றால் என்ன? இன்டிகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸ், ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு சேவைகள் திட்டம். அடுத்து ரெண்டாவது கேள்வி, அங்கன்வாடி பற்றி கூறுக. தமிழ்நாட்டில் அங்கன்வாடி தொடங்கப்பட்ட ஆண்டு 1975 முதல் 76இல். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் 1994 மற்றும் 95இல் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் நோக்கம் 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகள், கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள், இளம் பருவ பெண்களின் ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார நிலையை மேம்படுத்துதல், ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத மாநில நிலையை அடைதல், மாநிலத்தின் ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாடு சேவைகளை உலகளவியதாக்குதல். அடுத்து 1 லட்சம் மக்கள் தொகையை உள்ளடக்கிய ஒரு திட்டத்திற்கு 100 மையங்கள் என்ற விகிதத்தில் செயல்படுகிறது. இதில் 400 முதல் 800 மக்கள் தொகைக்கு ஒரு அங்கன்வாடி மையமும், 150 முதல் 400 மக்கள் தொகைக்கு ஒரு மினி அங்கன்வாடி மையமும், மலைப்பாங்கான மற்றும் பழங்குடி பாலைவன பகுதியில் 300 முதல் 800 வரை ஒரு அங்கன்வாடி மையமும், 150 முதல் 300 வரையிலான மக்கள் தொகைக்கு ஒரு மினி அங்கன்வாடி மையமும் நிறுவப்படுது. இந்த மையமானது கிராம மற்றும் நகர்ப்புறத்தை இரண்டிலே நிறுவப்பட்டுள்ளது. அடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் டோட்டலாக 1401 அங்கன்வாடிகளும் 1368 முக்கிய மையங்களும் 33 மினி மையங்களும் உள்ளன. இது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மாறுபடும். அடுத்து அங்கன்வாடி மையங்களில் துணை ஊட்டச்சத்து, முறைசாரா பாலர் கல்வி, ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார கல்வி, பொது சுகாதார அமைப்புகளுடன் இணைந்து நோய் தடுப்பு, சுகாதார பரிசோதனைகள் போன்ற சேவைகளை செய்து வருகிறது. அடுத்து அங்கன்வாடி மையங்கள் பொதுவாக ஒரு நாளைக்கு 4.5 மணி முதல் 6 மணி நேரம் வரை வாரத்தில் 6 நாட்களும் இயங்கும்.